கை கை கை.
தன்னின்மை குன்றும் தடிதன் மீதார் அழுக்காதாகி தானம் தகும் என்று தங்காய உலக பானம் வல்காது. மூன்றே நீத்தார் பெருமை ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பழமல் துணிவு. பெருமை வகுத்து ஈண்டு ஈண்டு அருள் கொண்டா பெருமை.
ஆறு.
படிடா. ஏன் ஆ வச்சு மட்டும் படி.
கழிந்து அழுக்காறு உடையார்க்கு அரசாலும் ஒன்றார் பழிக்கையும் கேடென்பது. அவ்வித்த அழுக்காறு உடையானை செய்யவர் தம்மையே காட்டிவிடும். தீய நெஞ்சத்தான் ஆக்கமும் கத்தியால் கேடும் நினைக்கப்படும். நல்லா கவனிச்சிக்கா, வராதவங்க பேரு எழுதாத, வரவங்க பேர் மட்டும் எழுது. அதுல அவங்களை கேளு, ஒன்னாவது வாரம் எத்தனை.
முகல்புறாவா? முகல்புறாவில் அட்டை கொடுத்துட்டு நம்ம கிட்ட ஆ ரைட்டு, பத்து பேர் போட்டு நீங்கள் என்ன பண்ண பண்ணணும். இன்னும் எத்தனை அதிகாரம் படிச்சிருக்கீங்க நீங்கள்? இப்போ போட்டோ வீடியோ எடுப்போம். எத்தனை அதிகாரம் படிச்சிருக்கீங்க? அஞ்சு அதிகாரம். அவருக்கு ஒரு சிறப்பான ஒரு கைத்தட்டு கொடுப்போம். ஏன்னா போகும்போது இவருக்கு ஒன்று கூட தெரியாது. இன்னைக்கு அஞ்சு அதிகாரம் ஐம்பது திருக்குறள் தெரியுது. புரியுதா? அடுத்த தடவை வரும்போது எத்தனை சொல்றீங்க? இருபது. அருமை. நீங்க போலாம். நீங்க ஐந்து அதிகாரம், இவனும் அஞ்சு அதிகாரம், நீங்களும் அஞ்சு பேச்சியா? உன் பேர் என்ன? ஆயிஷா. ஆயிஷா தானே? Very good. இவருக்கு ஒரு நல்ல கிளாப் பண்ணுங்க. Very good. அடுத்த தடவை வரும்போது கரெக்டாக சொல்லணும். அடுத்தது ஐயா உங்க உங்க அந்த வாடாங்க வாடா வாடா பாடகமாணி. ஆ அணியாலை காம்பட்டி. எந்த ஸ்கூல்ல படிக்கிற? Vishal. Very good, very good. வாங்க. புரியுதா? இஷாவோட பிரின்சிபல் யாரு? பட்டு ரேவதி. நான் கிளாஸ் பண்ணி சொல்றேன். உன் பேர் என்ன? விஷ்ணு. எத்தனை அதிகாரம்? ஏழு அதிகாரம். கிளாப் பண்ணு. அடுத்தது ஐயா உங்க பிள்ளை அது எப்படி அப்பதான் புத்தகம் கொடுத்தேன். ஆ நீங்க தான் வந்தா வாடா. கிருஷ்ண வந்து என்ன அடிக்கடி பார்ப்பாரு. ஓடியாங்க ஓடியா, வா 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 வா.
நீ தான் போ.
ஒரு புத்தகம் கொடுத்துருக்கேன் அவனுக்கு. அவனை வந்து நீங்க என்ன பண்ணணும்? டெய்லி அஞ்சு அதிகாரமோ பத்து அதிகாரமோ அவன் கூட சேர்ந்து படிக்கணும். படிச்சுட்டு டெய்லி அஞ்சு அஞ்சு குறள் என்ன பண்ணணும் பண்ணணும். உன் பேர் என்ன? ஆ மயில் அன்பர். நல்லா கிளாப் பண்ணு. தமிழ் பேர் பாரு, தமிழ் பேரு. நீ தான் வந்துக்கிற. ஒரு அதிகாரம் முடி நாளைக்கு போ. ரைட். அப்புறம் ஐயா உங்க யாரு? மெகஸ்தனிஸ். ஆமா, மெகஸ்தனிஸ். என்னடா பாக்கியான் மெகஸ்தனிஸ் சீனாவிலிருந்து வந்திருக்கேன். நான் இது எழுதும் போது பார்த்துட்டேன் நான். காந்திநகர் பள்ளி மெகஸ்தனிஸ் எத்தனை முடிச்சிருக்கீங்க? மிகப்பெரிய அதிசயத்தில் வச்சிருக்காங்க உன்னை. மெகஸ்தனிஸும் பாக்கியானும் இந்தியாவுக்கு வரலன்னு சொன்னா இங்க என்னென்ன நடந்ததுன்னு வரலாறே தெரியாது. ஞாபகம் பிள்ளைகளா, ரெண்டு பாக்கியான் அவங்கெல்லாம் வந்து சீன பயணிகள் வந்து ஊரை சுத்தி பார்க்க போனவங்க. அவன் எழுதுன்னு இன்னைக்கு நம்ம படிக்கிறோம். யார் யாரு என்னென்ன கோயில்களை கட்டினா எங்கெங்க இருந்தான்னு சொல்றதுலாம் வரலாறுலாம் அவன் எழுதுனதுதான். புரியுதா? நிறைய வரலாறுகளை அந்த உட்பாடத்துல போகும்போது தாங்க முடியாம எடுத்து உள்ள போட்டாங்க. அவ்வளோ ஓலைச்சுவடிகளை அவன் சுமந்து வந்தான். ரெண்டு பேர். யார் யாரு? மெக்கஸ்தனிஸ் அப்புறம் பாகியான்னு சொல்லிட்டு. புரியுதா? ஆரியர்கள் இந்தியாவுக்கு வரும்போது எந்த கணவாய்க்கு வந்தாங்க? என்னடா இதெல்லாம் சொல்லி கொடுக்காம என்னடா பண்றீங்க? எட்டாவது போயிட்டீங்க, ஒன்பதாவது போயிட்டீங்க, பத்தாவது போயிட்டீங்க, வெக்கமா இருக்குடா எனக்கு. கைபர் போலன் கணவாய் வழியா வராங்க. எங்கிருந்து? ஆப்கானிஸ்தான்ல இருந்து ஆரியர்கள் எங்க வராங்க? நம்ம இந்தியாவுக்கு கைபர் போலன் கணவாய் வழியா வந்து இப்போ அவங்க தான் வந்து என்ன பண்ணானுங்க, இதெல்லாம் நம்மளை அடிமை பண்றதுக்கு உண்டான காரணங்கள்லாம் அங்கதான் வந்து. அதே மாதிரி வெள்ளைக்காரன் வரான். வெள்ளைக்காரன் எதுக்கு வந்தான் இந்தியாவுக்கு? முத முத
வாணிகம் பண்
ஆ வாணிகம் செய்ய வந்து கிளாப் பண்ணு.
வாணிகம்டா இது.
இதுக்காக வரான். வரலாறு தெரிஞ்சுங்க.
வாணிகம் மணி.
வரலாறுனா என்ன தெரியுமா? நம்ம தாத்தா பாட்டி முப்பாட்டன் அதுக்கு முன்னாடி இருந்தவன் எப்படி வாழ்ந்தாங்க, எந்த மாதிரி உணவு சாப்பிட்டாங்க, எந்த மாதிரி பழக்க வழக்கங்கள் இருந்தாங்க, எத்தனை வயதுகள் வாழ்ந்தாங்க, அந்த மாதிரி இருந்தால் தான் உனக்கு வயசு வரும், இல்லைன்னா வராது. நான் தண்ணி அடித்தா வயசோடு இருக்க முடியுமா? வீடு அடிச்சா இருக்க முடியுமா? பாக்கு போட்டா இருக்க முடியுமா? ஆன்ஸ் போட்டா இருக்க முடியுமா? அந்த டாஸ்மாக் கடைக்கு போய் குடிக்கிறாங்களே அது மாதிரி குடிச்சா நான் இருக்க முடியுமா? வீட்டுக்கு யாருன்னா கேள்விப்பட்டீங்களா? எந்த பழக்கத்தை கேள்விப்பட்டீங்களா?
பேசாம இருக்க முடியாது.
நம்மளுடைய
வாசம்.
நீங்க முதல்ல ஆரோக்கியமா இருக்கணும். சரியா? புரியுதா இல்லையா? அதுக்கெல்லாம் உணவு நம்ம வரலாறுல அடுப்பு அந்த கூடாரம் வாழ்வியல் இயக்கணும். புரியுதா? நீங்க நல்லா படிச்சீங்கன்னா உங்களுக்கு நிறைய என்ன பண்ணுவாங்க, வழிகாட்டுறதுக்கு வருவாங்க. புரியுதா? இப்போ ஐயா அவர்கள் வந்து எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, நிமிர்ந்து உட்காரு, நிமிர்ந்து உட்காரு.
மூணு அதிகாரம் முடிக்கிறாங்க.
ஐயா வந்து யார் யார் எத்தனை அதிகாரம் முடிச்சீங்கன்னு நான் கணக்கு கேளு. சரியா? கொடுத்துருக்க மாதிரி போ. உங்க நேரில் சொல்லுவாங்க. யாரு சொல்ல ஏன் ஸ்கூலா நீ? அமராவதி முடிக்கணும். அதை நான் பார்த்துருக்கேன். சரி, எத்தனை அதிகாரம் முடிச்சீங்க? அஞ்சு அதிகாரம். எத்தனை பே- எத்தனை உன் பேர் என்ன? ஷாலினி. அவ்வளோதான். எல்லாரும் நன்றி படிச்சு எல்லாரும் எல்லாரும் நின்று ஒரு போட்டோ எல்லாம் எல்லாரும் நின்று ஒரு போட்டோ எடுத்துக்கோ. உள்ள வந்து உள்ள வந்து இங்கே வா, கிட்ட வந்து தெரியுதா?
வாசம்.
தெரியுதா?
ஏழு எட்டு ஆறாவதுல இருந்து படிக்கிற என்கிட்ட.
சார், எட்டாவது சார்.
அது
அதிலே த்ரீ இயர்ஸ் கேப்பு சார்.
ஆகட்டும்.
ஆ சார்.
ஆ, ரைட்.